பீமன் உறவுகளுக்கு வணக்கம். நேற்று அதாவது 3ஆம் தேதி ஆடு மாடுகளை அத்துமீறி, அதாவது தடை மீறி மலை மாடுகளை மலை மேலே ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்னெடுத்திருந்தார். இது வந்து தமிழகம் முழுக்க ஒரு பெரிய பேசுபொருளாக பரவியது. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மலை மாடுகள் மேய்க்கும் அந்த ஒரு தொழில் சார்ந்த மக்கள்கள் எல்லாமே சீமான் அவர்களுக்கு பெரிய ஆதரவாக திரண்டிருந்தார்கள். இதற்கு பின்னால் வந்து அந்த இயக்கத்தை சார்ந்த கட்சியை சார்ந்த நபர்கள் மற்றும் இந்த மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாருமேவும் சிறப்பான ஒரு பணி செய்திருந்தாங்க அப்படிங்கிறது இங்கே வந்து சொல்ல வேண்டியது இருக்கும். இந்த காணொலியோட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு மாநாடு இல்லை இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து செய்தி முடித்த செந்தமிழன் சீமான் அவர்கள் மீதும் எதனால் வந்து இதெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு புரிதல் இல்லாத ஒரு காரணத்தினால் சோசியல் மீடியாவில் வந்து ஒரு தவறான விஷயங்களை இல்லை வந்து ஒரு ஒரு முற்றிலுமான ஒரு புரிதல் இல்லாத கருத்துக்கள் வந்து பகிர்ந்து கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது அண்மையில் நான் ஒரு காணொலி பார்த்தேன். அந்த காணொலி தான் இந்த ஒரு காணொலியை பதிவு பண்ணுறது தேவையான முக்கியமான காரணமாக கூட இருக்கலாம். அதாவது என்னென்னா, நாங்கள் இன்றைக்கி தினமும் பால் குடிச்சிட்டு தானே இருப்போம். மாட்டுக்கறி பீஃப் பிரியாணிலேருந்து பீஃப் வரைக்கும் கிடைக்க வேண்டியது கிடைச்சிக்கிட்டு தானே இருக்குது. அப்படிங்கிறப்ப அதில் எந்த ஒரு பற்றாக்குறையும் அந்த எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லையே. மக்கள் தினசரி பால் குடிச்சிட்டு தானே இருக்காங்க, மக்கள் தினசரி மாட்டுக்கறி சாப்பிட்டுட்டு தானே இருக்காங்க. எங்கே இதுக்கான தடை ஏற்பட்டிருக்கு? இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஏன் வந்து சீமான் அவர்கள் வந்து போராடுறாரு அப்படிங்கிற ஒரு கருத்தும் தான் இங்கே இருக்குது. இது வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மக்களுடைய வாழ்க்கை முறை மாறிக்கொண்டிருக்கிறது. இங்கே வந்து அந்தந்த வாழ்க்கை முறை சார்ந்த அந்தந்த துறை சார்ந்தவங்களுக்கு தான் அந்தந்த இதில் இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி நல்லா தெரியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். அப்படி நமக்கு தெரியல அப்படின்னா நாம தான் அதை போய் தேடி கண்டுபிடிச்சு அதை புரிஞ்சுக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த ஒரு கணக்கில் தான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாமே தெரிஞ்சிடாது. நீங்கள் மருத்துவத்துறைக்கு போனீங்க அப்படின்னா ஒரு MBBS படித்த டாக்டர் ஜென்ரல் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாரே தவிர ஒரு கார்டியாலஜி பேஷண்ட் வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்துட்டு கார்டியாலஜிஸ்ட் கிட்ட அனுப்பிச்சிடுவார். அதே மாதிரி ஒரு கைனகாலஜிஸ்ட் பிரச்சனைனா அங்கே அனுப்பிச்சிருவார், ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் ப்ராப்ளம்னா அங்கே அனுப்பிச்சிருவார், ஒரு பல்மனாலஜிஸ்ட் அங்கே எக்ஸ்பர்ட்ஸ். அதே மாதிரி இந்த உலகத்தில் முக்கியமாக நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் அந்தந்த துறை சார்ந்தவங்களுக்கு தான் அந்த துறை சார்ந்த வல்லமை இது இருக்கும். மற்றவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், பட் அது இருக்கக்கூடிய நட்ஸ் அண்ட் போல்ட்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது அது இருக்கக்கூடிய நுணுக்கங்கள், அல்ல அது இருக்கக்கூடிய துன்பங்கள், அது இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அப்படிங்கிறது துறை சார்ந்தவங்களுக்கு தான் தெரியும். அதனால் இந்த காணொலியில் ஏன் வந்து இந்த மலை மாடுகளை மலையில் வந்து ஏற்றணும், எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டது, ஃபாரஸ்ட் ஆக்ட் அந்தபடி தான் இருக்குது, அதைப்படி இது வந்து தடுக்கப்பட்டிருங்கிற பல விஷயங்கள் உள்ள இருக்குது. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த காணொலியுடைய முக்கியமான காரணம், இந்த விவசாயம் சாராத மாடுகளை பற்றி தெரியாத ஒரு சில இந்த இருக்கக்கூடிய 2K கிட்ஸோ இல்லை வந்து பெருநகரங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களுக்கோ இதை வந்து ஒரு விழிப்புணர்வு காணொலியாக இருக்கட்டுங்கிற ஒரு முயற்சியில் தான் இதை வந்து நான் எடுத்திருக்கேன். இதுதான் முதல் முறை நீங்கள் பீமன் வலையொலியை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நீங்கள் எனக்கு தெரிவிங்க. இதே மாதிரி பல காணொலிகள் வெளியிடுறதுக்கு எனக்கு அது மிக ஊக்கமாக இருக்கும். முதல்ல India is an agricultural economy, agrarian economy அப்படிங்கிறதான் பேசிகிட்டு இருக்கோம். விவசாயம் பண்ணுறது தான் ஒரு முக்கியமான முதுகெலும்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அந்த விதத்தில் தமிழ்நாடு என்பது மிகவும் பெரிய ஒரு இடத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய theni மாவட்டம், அதாவது வெஸ்டர்ன் காட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலை அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழல் வரைக்கும் எப்போ மழை பெய்யுது, எப்படி காற்றடிக்குது, ஆடி மாதம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி எல்லாத்தையுமேவும் சித்திரை மாதம் பங்குனி மாதம் அடிக்கக்கூடிய வெயிலிருந்து இந்த ஒரு கிளைமேட் விஷயங்கள் எல்லாத்தையுமே தமிழ்நாடு, கேரளா இந்த ரெண்டு மாநிலம் சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே முக்கியமாக முடிவு பண்ணக்கூடியது வந்து இந்த வெஸ்டர்ன் காட்ஸ். இப்போ இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து மலைப்பகுதி அப்படிங்கிறதுனால இங்கே மக்கள் வாழ்றதும் ஒரு பக்கம் இருக்குது, மனிதர்கள் வாழ்றதும் ஒரு பக்கம் இருக்குது. இதில் வந்து மாடு வளர்ப்பது என்பது ஒரு பன்மையான ஒரு தொழில். என்று வந்து மனித இனம் பிறந்ததோ மாடு பிறந்ததோ அப்போ இருந்து ஆரம்பத்தில் இருந்தே விவசாயம் பண்ணுறதுக்கு, வேலைப்பாடுகளுக்கு, உணவு தேவைகளுக்குன்னு பல விஷயங்களுக்கு வந்து மாடுகள், ஆடுகள், கோழிகள் பயன்படுத்தப்பட்டதுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அதுக்குள்ளே நம்ம ஆழ்ந்து போகணுங்கிற அவசியம் இப்போதைக்கு இருக்காது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, வனங்களில் இருக்கக்கூடிய விலங்குகள், இல்லை வனம் இருக்கக்கூடிய அதுக்குன்ற கூடிய ஒரு தனித்தன்மை மனிதர்களுடைய நடமாட்டத்தின் காரணத்தினால வந்து அழிக்கப்படுகிறது, பாதிக்கப்படுகிறது. அப்போ இந்த வனங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து எடுக்கிறாங்க. வரை ஆடுகள் இருக்கின்றன, அது மாதிரி புற்களை சாப்பிடக்கூடிய மான்கள் இருக்கின்றன, அதே மாதிரி அந்த மானை சாப்பிடக்கூடிய ஒரு புலி இருக்குது, சிங்கம் இருக்குது, காட்டு மாடுகள் இருக்குது, அதை சாப்பிட்றதுக்கெல்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாமே இருந்திருந்தாலும் இங்கே வந்து மாடுகள் அப்படின்னு வரும்பொழுது நாம் இப்போ ஹவுஸ் அனிமல்ஸ், ஹோம் அனிமல்ஸ்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ இன்றைக்கி நாம் சென்னையிலேயே பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில இடங்களில், இன்ஃபேக்ட் நான் வந்து அசோக் நகர்னு நினைக்கிறேன், அசோக் பில்லர் பக்கத்தில் அந்த ஏரியாவில் வந்து அவ்வளோ பிஸியான ரோட்டில் அங்கே ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு 2 மாடை மட்டும் கட்டி வச்சு வளர்த்துட்ருக்காங்க. ஒரு பால் தேவை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இப்போ என்னென்னா, இந்த மாடுகளே பல விதம் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நம்ம பால் கறக்கும்போது 8 லிட்டர் 10 லிட்டர் மொத்தமாக கறக்கக்கூடிய இந்த மாடுகள் எல்லாமே ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஒரு உயிரினம், பால் அதிகமாக உற்பத்தி செய்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு உயிரினம். இது வந்து பால் சந்தைக்காகவே இருக்கக்கூடியது. ஜெர்சி, சிந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய மாடுகள், அதாவது ஒரு செவலை நிறத்தில் இருக்கக்கூடிய மாடு, கருப்பு வெள்ளையும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு மாடு அப்படின்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவங்க வந்து அதிகமான பால் வந்து கறப்பாங்க. மடி வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், அது குட்டி போட்ட உடனே பால் கறக்கும் அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து உணவு தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ரகம், ஒரு விதம். ஏன் நீங்கள் பிராய்லர் கோழியில் பார்க்குறீங்க இல்லையா, அதே கணக்கு தான். இப்போ பிராய்லர் கோழி எப்படி நாட்டுக்கோழி இருக்குது, பிராய்லர் கோழி இருக்கோ அதே மாதிரி மாடுகள்லையும் நாட்டு மாடு இருக்குது, இந்த மாதிரி மரபணு மாற்றப்பட்ட மாடுகளும் இருக்குது. இன்றைக்கி நாம் குடித்து கொண்டிருக்கக்கூடிய முக்காவாசி பால் என்பது இந்த மாதிரி மரபணு மாற்றப்பட்டு பால் உற்பத்தி செய்வதற்காகவே உருவாக்கப்பட்ட விலங்குகளிலிருந்து சேகரிக்கப்படக்கூடிய பால் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நாட்டு மாடு அப்படிங்கிற ஒரு இனத்தில் வந்து உங்களுக்கு கறந்தாலேவும் அரை லிட்டர்லேருந்து 1 லிட்டர் பால் வர்றதே பெரிய அரிது. அது வந்து அவ்வளோ பால் வந்து வராது. முக்கியமாக இந்த மலை மாடுகள் அப்படிங்கிறது வந்து அது மேய்கிறது எல்லாமே மலையில தான் மேயும். ஆரம்ப காலத்துல இருந்தேவும் நம்ம வந்து அக்ரிகல்ச்சர் விவசாயம் செய்து கொண்டிருந்த காலகட்டங்களையும் ஒரு குறிப்பிட்ட மக்கள் அவங்களுடைய வாழ்க்கை நிலைக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களுடைய வாழ்வு ஆதாரமாக என்னவா இருந்தது அப்படின்னா, இந்த மாடுகளை வளர்த்து அதிலிருந்து ஒரு வருவாய் ஈட்டி அவங்க வாழ்க்கை தரமாக வைத்திருந்தாங்க. இந்த மாடுகள் எல்லாமேவும் நாட்டு மாடுகள். இவைகள் வந்து முக்கியமாக பால் கறப்பதற்காக வளர்க்கக்கூடிய மாடுகள் அல்ல. இங்கே பால் கறக்க மாட்டாங்க, கறந்தாலும் கொஞ்சம் தான் கறப்பாங்க. பாலுக்காக மட்டுமே வளர்க்கப்பட்ட மாடுகள் இந்த மாடுகள் அல்ல. இந்த மாடுகள் எல்லாமே 500 ஆயிரக்கணக்கில் கிடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து அடைச்சி வச்சு வளர்ப்பாங்க, காட்டுக்குள்ளே விடுவாங்க. இது வந்து காட்டுகளில் மலை மேலே ஏறி செஞ்சு மேய்ஞ்சு வர்றதுல இயற்கையாகவே வல்லமை படைத்தவை. அவங்க வந்து காடுங்கிறது அவங்களுக்கு புதுசு கிடையாது, அங்கே இருந்ததை தான், காட்டுக்குள்ளே இருந்த மாடுகளை தான் மனிதன் வந்து தன் வசப்படுத்தி தன் தேவைக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். அப்படிங்கிறப்ப நிறைய பேர் வந்து இந்த விவசாயம் சார்ந்து இருந்ததுனால பாஸ்டர் லேண்ட், அதாவது ஆடு மேடுகள் மேய்க்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு இதாக இருந்தது.
காலகட்டங்கள் போக போக ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில தொந்தரவுகள் வரும்பொழுது, அதாவது இந்த விலங்குகள் தாக்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து அந்த மேய்ச்சல் நிலத்தை தாண்டி டென்ஸ் ஃபாரஸ்ட் அப்படி உள்ள போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து இருந்துட்டு இருந்ததுனால நம்ம இந்தியாவில் என்ன ஒரு முடிவு பண்ணாங்க அப்படின்னா, இந்த வனத்துறையை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. வனத்துறை சட்டம், வனத்துறை பாதுகாப்பு சட்டம் 2006ஆம் ஆண்டு வந்து இது வந்து செயல்முறைப்படுத்தப்பட்டிருக்கு. நல்லா யோசிப்பாங்க, 2006ஆம் ஆண்டு வனத்துறை பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனால் 2005ஆவது ஆண்டுலையா இந்த மலை மாடுகள்லாம் பிறந்துச்சு? எத்தனை ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் இருந்தேவும் இருந்த அந்த ஒரு மாடுகளுக்கு, அந்த ஒரு இயற்கை சூழலுக்கு மனிதனால் பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுனால ஒரு பாதுகாப்பு சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. இப்போ அந்த பாதுகாப்பு சட்டம் வந்திருக்கு. அது இன்னைக்கு ஒரு விலையாகவோ ஒரு விளைவாகவோ வந்து நமக்கு வந்து சேர்ந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இங்கே வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ பொதுவாக இந்த பாதுகாப்பு சட்டத்தை பற்றின ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறேன். ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் 2006, அதை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு சம்மரி மாதிரி நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வனத்துறை சட்டம், இந்த வனத்துறை பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஸ்கெடியூல்டு ட்ரைப்ஸ்னு இருப்பாங்க இல்லையா, அது மற்றும் அந்த வனம் சார்ந்து வாழக்கூடிய மக்கள், நம்ம இப்போ கம்யூனிட்டி படி ஸ்கெடியூல்டு ட்ரைப்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த வனங்களில் மாடுகளை மேய்ச்சி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு இதை வந்து ரெகுலேட் பண்ணி சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் இந்த வனத்துறை பாதுகாப்பு சட்டம் வந்து கொண்டு வரதுக்கான அடிப்படை காரணம். ஆனால் இது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, காலப்போக்கில் இந்த வன சட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு இதே யாருக்காக என்ன காரணத்துக்காக கொண்டு வரப்பட்டாங்களோ அதற்கு எதிராக திரும்பி இருக்கிறது, எதிராக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் யாரை பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதோ அவர்களை பாதுகாக்காமல் அவர்களை அழிக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறதுங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உண்மையான நிலவரம். முக்கியமாக இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு தனி மனிதனுடைய சட்டத்தை பற்றி பார்க்கும் பொழுது அங்கே வாழலாம், அங்கே வந்து கல்டிவேட் பண்ணலாம், விவசாயம் பண்ணலாம். 4 ஹெக்டேர் வரைக்கும் இடம் வைத்திருக்க அவர்கள் எல்லாருமே அந்த இடத்துல அங்கே வந்து விவசாயம் பண்ணி இருக்கலாம்ங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அங்கே தங்கக்கூடிய உரிமைப்படுத்துறாங்க. ஒரு காடு இருக்கும், அந்த காடில் தங்குறதுக்கு முன்னால் வந்து ட்ரைப்ஸாக இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த உரிமைப்படுத்துறாங்க, அங்கே தங்கியிருப்பாங்க. மற்றும் அந்த காடில் விளையக்கூடிய பழங்கள், அங்கே இருக்கக்கூடிய உடஞ்சி விழுகக்கூடிய மரங்கள், அங்கே இருக்கக்கூடிய இலைகள் அப்படின்னு அது எல்லாத்தையுமே எடுத்து வியாபாரம் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது அந்த காடில் விளையிற பொருட்களை வந்து அவங்க விவசாயம் பண்ணிக்கலாம்ங்கிற சட்டம் இது சொல்லுது, முக்கியமாக ஒரு தனி மனிதர்களுக்காக. இதுவே ஒரு சமூகத்துக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய விளைச்சல் நிலங்கள், அதாவது மேய்ச்சல் நிலங்கள், அங்கே வந்து இவங்க ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கலாம் அப்படின்னு இந்த சட்டம் வந்து சொல்லுது. அங்கே இருக்கக்கூடிய குளம், அங்கே இருக்கக்கூடிய ஆறு, அங்கே இருக்கக்கூடிய குட்டை, அங்கே இருக்கக்கூடிய நிலம், இது எல்லாத்தையுமே அவங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த நிலத்தில் அவங்க மேய்ச்சி கொள்ளலாம் அப்படிங்கிறது இந்த சட்டம் சொல்லுது. இரண்டாவதாக ஒரு சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ரிசோர்சஸ், வாட்டர் பாடி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பாதுகாக்கிறதுக்கும் இங்கே உரிமை இருக்குது, ப்ளஸ் பயன்படுத்துறதுக்கும் அதுக்கான உரிமை வந்து இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சமூகம் சார்ந்தவங்களுடைய ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ், அவங்களுடைய நம்பிக்கை, அதையுமே வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கணும் அப்படிங்கிற இரண்டாவது ஒரு கம்யூனிட்டி சார்ந்த தகவலை அந்த சட்டம் வந்து சொல்லுது. மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய பிவிடிஜிஸ்ன்னு சொல்றாங்க, particularly vulnerable tribal groups, pre agricultural communities. Agriculture விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாலேயும் விவசாயம் சாராத வேலைகளை சேர்ந்த ஒரு சில மக்களுமே அங்கே வந்து இருந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய 3 உரிமைகளையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சட்டமாக இது அமைக்கும். இந்த key rights provided by this act பார்க்கும்போது the individual rights, the community rights and habitats rights சொல்லி நம்ம வந்து பிரிக்க முடியும். இந்த வனத்துறை பாதுகாப்பு சட்டத்துக்கு கீழ் வரக்கூடியவங்க யார் யார், யாரெல்லாம் இவங்க எலிஜிபிள்னு பார்த்தோம் அப்படின்னா, People who lived in or dependent on forest before December 13, 2005. December 13, 2005ஆம் ஆண்டுக்கு முன் யாரெல்லாம் இந்த வனத்தில் வாழ்ந்தவர்கள், இந்த வனம் சார்ந்த விஷயங்களில் தொழில் செய்பவர்கள், இவர்கள் எல்லாம் இதற்கு தகுதியானவர்கள். ஏன்னா பாதுகாக்கிறதுக்காக தானே கொண்டு வந்திருக்காங்க, அது ஒரு காரணம். இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபார் OTFDS, அதாவது முக்கியமாக இதுக்கு முன்னால் சொல்லியிருந்தீங்களா அந்த ட்ரைபல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு, they must prove 3 generations, 75 வருடங்கள் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ப்ரூவ் பண்ணணும், நாங்கள் வந்து தலைமுறையாக இங்கே வந்து வாழ்ந்துருக்கோம் அப்படிங்கிறத. இதை பண்ணாங்கன்னா இவங்க இந்த மாதிரி இந்த வனத்துறையில மேய்க்கிறதுக்கு எலிஜிபிள். இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த வனத்துறை பாதுகாப்பு சட்டம் 2006ஆம் ஆண்டு வந்ததுக்கு பிறகும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, யார் யாரெல்லாம் உண்மையிலேயே நாங்கள் ஆடு மாடுகள் வச்சிருக்கோம், வனத்தில் போய் மேய்க்க போகிறோம்னு அப்ளை பண்ணுறாங்களோ, உண்மையான ஒரிஜினல் கிளைம்ஸை டிக்ளைன் பண்ணுறாங்க. கேட்டால் ஒரு சில ப்ரூஃப் இல்லைங்கிற ஒரு சில காரணத்தினால many genuine claims are rejected. ரெண்டாவது, கிரேசிங் அண்ட் கம்யூனிட்டி ஆக்ட்ஸ், அந்த இதுபடி மேலே இருக்கக்கூடியது வந்து மேய்க்கிறதுக்கு தேவையான சமூகத்துக்கு தேவையான ரைட்ஸை வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, இக்னோர் பண்ணிடுறாங்க. சட்டம் என்ன சொல்றதோ அதை கண்டுக்காம விட்டுறாங்க அதிகாரிகள் அப்படிங்கிறது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கோ அதிகாரப்பூர்வமாக செயல்முறைப்படுத்துறதுக்கோ ஒன்று அப்போஸ் பண்ணுறதும் இல்லை ரெக்வஸ்ட் டிலே பண்ணுறதுமான விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. சட்டம் சொல்வது செயல்முறைப்படுத்த முடிவது இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். முக்கியமாக இவங்கெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக இந்த சட்டம் கொண்டு வந்தாலும் இது வந்து வனப்பகுதின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து வெளியேற்றம் செய்கிறாங்க. அந்த மக்களை பாதுகாக்கிறதுக்காகத்தான் கொண்டு வந்த சட்டம், ஆனால் அதை பயன்படுத்தி தான் அவங்க எவிக்ஷன்ஸ் வெளியேற்றுறாங்க அப்படிங்கிறத காரணம். சட்டம் கொண்டு வரப்பட்டது, ஆனால் அந்த சட்டம் யாருக்காக கொண்டு வரப்பட்டதோ அவங்களுக்காகவே தவறாக பயன்படுத்தப்படுகிறது. பாதுகாக்கிறதுக்காக வேலியை போட்டால் வேலியே இருக்கக்கூடிய பயிர்களை மேய்ஞ்ச கதை மாதிரி ஆயிருக்கும் இந்த இடத்துல. அதுதான் சொல்ல வருது. இப்போ ரொம்ப குறிப்பிட்ட விஷயங்கள், அதாவது theni மலை மாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி இங்கே நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா native hill cattles of Tamil Nadu. இது வந்து அரசாங்கத்தினால இது வந்து மலை மாடு தான் அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணாத ஒரு மாடுகள் சொல்லலாம். ஆனால் அது மலையில் வாழக்கூடிய மாடுகள் தான். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இந்த theni மலை மாடுகள் வந்து மலைகளில் தான் மேயும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதே மாதிரி இது வந்து 1-2 வீட்டில் வளர்க்க மாட்டாங்க, 500 கணக்கில் 1000 கணக்கில் வளர்ப்பாங்க. அத்தனை பேருக்கும் நீங்கள் வந்து புல் அறுத்துட்டு வந்து போட முடியாது. தானாக போய் மேய்ஞ்சிட்டு வந்து திரும்ப வரக்கூடிய ஒரு விதம் சார்ந்த ஒரு மலை மாடுகள். Draught cattle adapted to hilly terrain, அதாவது ஒரு வறுமை காலத்தில் இருக்கக்கூடிய இல்லை காஞ்சி போன இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து வளரக்கூடிய அந்த மாடு வகைகள் இது வந்து ஹில்லி டெரைன்ஸ் இங்கே மேய்க்கிறதுக்கு தேவையான மாதிரி அடாப்டான ஒரு சில மாடுகள் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ரெண்டாவது, இதோடைய ரிசைலன்ஸ், டிசீஸ் ரெசிஸ்டன்ஸ், அதோடைய ஸ்ட்ரென்த், தி அஜாலிட்டி அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது ஒரு காரணம். அடுத்த ஒரு விஷயம் பார்க்கும்போது இதோடைய மேயக்கூடிய பழக்கங்கள், கிரேசிங் ப்ராக்டிசஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது இது வந்து சீசனல் மைக்ரேஷன், ஹர்டர்ஸ் ட்ரெடிஷன், அதாவது இந்த மாடுகளை மொத்த மொத்தமாக கொண்டு போய் மேய்க்கக்கூடியவங்க வந்து ஹர்டர்ஸ்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாடுகளை மொத்தமாக 500 மாடுகள் 1000 மாடுகளை ஒன்றா எடுத்து கொண்டு போய் ஒரு இடத்துல தங்கி அங்கே 2-3 மாதம் மேய்ப்பாங்க. அப்புறம் அங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு போய் அங்கே ஒரு 2-3 மாதங்கள் மேய்ப்பாங்க. ஸோ எங்கே வந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி அங்கே வந்து மேய்ச்சல் நிலங்களில் விளைஞ்சிருக்கோ அதை வந்து இவங்க வந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு பழக்கம் இருக்குது. இரண்டாவது வந்து காட்டுக்குள்ளே போய் மேய்க்கணும் அப்படின்னா வனத்துறையிலேருந்து இந்த இடமெல்லாம் வந்து பாஸ்டர் லேண்ட், அதாவது மேய்ச்சல் நிலம் ஒதுக்கியிருக்காங்க. ஒதுக்கப்பட்ட மேய்ச்சல் நிலங்களில் ஒன்று புட்கள் வளர்க்கப்பட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா அங்கே இருக்கிற புட்களை இங்கே வந்து சாப்பிடுவாங்க. அதுதான் வந்து காரணம். இப்போ பிரச்சனையும் அந்த மேய்ச்சல் நிலமாக ஒதுக்கப்பட்ட இடத்தில் மேய்க்கிறதுக்கு அனுமதி இல்லைங்கிறது தான் இப்போ உண்மையிலேயே பிரச்சனை.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மேய்ச்சல் நிலங்களுக்கு போய் மேய்க்க போகிறவங்களுக்கு அரசாங்கம் வந்து அவங்களுக்கு ஒரு அனுமதி கடிதம், அனுமதி கொடுப்பாங்க, அதாவது பாஸ் கொடுப்பாங்க. அந்த பாஸ் வாங்கிட்டு அவங்க உள்ள போகணும். இது ஒரு முக்கியமான காரணம். மூணாவது எக்கலாஜிக்கல் கான்ட்ரிபியூஷன்ஸ். ஸோ இவங்களுடைய கழிவுகள், சாணங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபெர்டிலைசிங் சாயில், மென்யூரிங் சாயில், மண்ணலுடைய வளத்தை பெருக்கி விவசாயத்துக்கு பயன்படுத்துறதுக்காக யூஸ் பண்ணப்படுறது. அதோடைய அந்த சாணம் வந்து விவசாயத்துக்கு பயன்படுது. அதாவது அந்த களைன்னு சொல்லுவாங்க, வீடு, அதையுமே கட்டுப்படுத்துறதுக்காக உதவுதுங்கிறாங்க. கிராஸ் லேண்ட்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு plus scrub growth, which means முட்புதர்கள் உருவாக்குறதுக்கு பதிலாக புல்வெளிகள் உருவாக்குறதுக்கு இந்த மாடுகளுடைய சாணங்களும் இது சாப்பிடக்கூடிய உணவுகளும் பயன்படுத்தப்படுகிறது. மற்றும் வனவிலங்குகளோடு கோ எக்ஸிஸ்டிங், இங்கே இருக்கக்கூடிய வனவிலங்குகளோட ஒத்து போகிறதுக்கான ஒரு விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய தன்மைகள் வந்து இருக்குது. இது என்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய பயம் எதனால் வந்து இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, grazing restrictions and loss of pasture land. இப்போ நிறைய காரணங்கள்னால, கல் குவாரினால, இல்லை வந்து அந்த இடத்துல வேற ஏதோ தனியார் மனிதர் வந்து அந்த இடத்த வாங்கி அங்கே வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்ற முயற்சி செய்வதோ, இதை மனிதர்களுடைய ஆக்கிரமிப்பு இடங்கள் நடக்கிறதுனால இந்த பேஸ்சர் லேண்ட் வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படிங்கிறது பெரிய ஆபத்து. அதான் காரணம். Lack of official breed recognition. கவர்மெண்ட்லேருந்து இது வந்து நம்ம theni மலை மாடு அப்படின்னா இது வந்து அதிகாரப்பூர்வமான ஒரு பிரீடு, நாட்டு மாடு அப்படிங்கிறத அரசாங்கம் இன்னும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொடுத்திருந்தால் அது மிகவும் வலிமையாக இருந்திருக்கும். கொடுத்துருக்கலாம், அரசாங்கம் கொடுக்கணும். Lack of afford breed recognition, அதே முன்னால் சொன்ன மாதிரி தான். ப்ளஸ் யூத் அபேண்டன் ட்ரெடிஷன். இளைஞர்கள் ஊர் விட்டு ஊர் வேற ஊருக்கு போய் படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பின் காரணமாக ஊர் விட்டு ஊர் போய் படிக்கும்போது அவங்க இதுவரைக்கும் தெரிந்த ஒரு விஷயமான ஒரு தொழிலை வந்து அவங்க வேற தொழிலுக்கு மாறிடுறாங்கிறப்போ மாடு மேய்க்கக்கூடிய விஷயத்தை ஒரு தொழிலாக செய்யக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை குறைகிறது அப்படிங்கிறதான் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அது ஒரு காரணத்தினாலையும் இது குறையுது. And fine and legal action, இதை செயல்முறைப்படுத்தி இந்த மாடுகளை மேய்க்கிறதுனால இருக்கக்கூடிய நஷ்ட ஈடு மற்றும் சட்ட நடவடிக்கைகள் அப்படிங்கிறதான் முக்கியமான காரணங்கள். இந்த காணொலியை முக்கியமாக பதிவு பண்ணுறது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான். மாடுகள் மலைகளில் மேய்க்கப்படுகின்றன. மாடுகளை மேய்க்கப்படுவதற்கு பேஸ்டர் லேண்ட் அப்படிங்கிற ஒரு இடம், மேய்ச்சல் நிலம் என்று அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட பேஸ்டர் லேண்ட் அப்படி என்பது தனியார்களாலும் அரசியல்வாதிகளாலும் கையாளப்படுத்தப்பட்டு அது வந்து மாடுகளுக்கு மேய்ச்சலுக்காக பயன்படுத்த இடம், அதுக்காக பயன்படுத்தாமல் இயற்கை வளங்கள் அழிப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறது. அந்த இடத்த வந்து குவாரி போடுறாங்க, வெட்டுறாங்க, உடைக்கிறாங்க, இல்லீகலான ஒரு சில தவறான தாவரங்களை வந்து வளர்க்குறாங்க, போதைப் பொருள் சம்மந்தப்பட்ட தாவரங்களை வளர்க்குறாங்க. இப்படின்னு பல விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த மேய்ச்சல் நிலங்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. இன்னும் எளிதாக புரியணும்னா, எப்படி வந்து இங்கே வாழக்கூடிய பல மக்களுக்கு பஞ்சம நிலம் அப்படின்னு ஒன்று ஒதுக்கி கொடுத்து அந்த இடத்த வந்து மக்களுக்காக ஒதுக்குனாங்களோ, அந்த இடம் மக்களுக்கு போய் சேராமல் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் அவங்களுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்களோ, அதே மாதிரி ஆடு மாடுகள் மேய்ப்பதற்கு இன்று ஒதுக்கப்பட்ட இடம் இன்று தனியார்கள் கையில், அரசியல்வாதிகள் கையில் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த ஒரு போராட்டமானது மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் நியாயமானதே. சீமான் அவர்கள் அதை முன்னெடுத்திருக்கிறார் என்பது எளிய மக்களின் பிரச்சனையை தெளிவாக புரிந்து கொண்ட ஒரு அரசியல் சிந்தனையாளராக சீமான் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையாளருடன் நாமளும் நம்மளுடைய உழைப்பையும் சிந்தனையும் கொடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கையை முயற்சி செஞ்சு போவது என்பது மிகவும் பெருமை அடைந்து கொண்டிருக்கிறேன். இந்த காணொலி பார்த்ததுக்கு பிறகும் உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே தெரிவிங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் தெரிந்து கொண்டோ அல்லது இந்த காணொலியை அனுப்பிவிட்டோ விழிப்புணர்வை தெரியப்படுத்துங்கள். ஒவ்வொரு தொழிலுக்கும் பின்னால் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாலேயும் ஒரு காரணம் இருக்குது. ஒரு போராட்டத்துக்கு பின்னால் ஒரு முக்கியமான ஒரு வலியும் வேதனையும் இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கு அது நடக்கலை அப்படிங்கிறதுனால அப்படி ஒன்று நடக்கவே இல்லை நம்ம நினைக்கவே கூடாது. தெரியலைனாலும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். எப்பொருள் யார் யாழ்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அடுத்த காணொலியை சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.